உறவுகளே வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி நம்ம ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். என்ன வீடியோ அப்படின்னா, நமக்கு நாம் தான் முதலாளி. அதுக்கு என்னுடைய 5 டிப்ஸு நான் சொல்கிறேன். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சரி, வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க உறவுகளே, பேசலாம், கேளுங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். Happy Saturday all, thank you. இப்போ நான் ஃபஸ்ட்டு டிப்ஸு சொல்கிறேன், கேளுங்க. எந்த ஒரு செயலையும் ஆர்வம் குறையாமல் நம்பிக்கையுடன் செய்தால் வெற்றி நம்மை தேடி வரும். முதல் பாயிண்ட்டு உறவுகளே. அடுத்து இரண்டாவது பாயிண்ட்டு சொல்கிறேன், கேளுங்க. உங்கள் வருங்காலத்தை பற்றி கவலைப்படாதீர்கள். உங்கள் நிகழ்காலத்தில் நல்ல விதமாக செயல்பட்டால் உங்கள் வருங்காலம் தன்னால் மலரும். இது இரண்டாவது பாயிண்ட் உறவுகளே. மூணாவது சொல்கிறேன், கேளுங்க. இந்த உலகமே உன்னை திரும்பி பார்க்க செய்ய வேண்டும் என்றால் நீ யாரையும் திரும்பி பார்க்காதே, உனது வேலையில் கவனம் செலுத்து. இது மூணாவது பாயிண்ட் உறவுகளே. நாலாவது, உன் வாழ்க்கைக்கு நீ போராடு, விழு, அழு, நில். தோல்விகள் வரும், வஞ்சனைகள் வரும், சூழ்ச்சிகள் வரும், துரோகிகளும் வருவார்கள். வெற்றிக்கான சவால்கள் நாம் தான் தேட வேண்டும் உறவுகளே. வென்றால் மகிழ்ச்சி, தோற்றால் பயிற்சி, தொடரட்டும் முயற்சி. என்ன உறவுகளே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் நானும் லைவ் போட முயற்சி பண்ணுறேன். சீக்கிரமாக லைவ் போடுறேன். எனக்கு ஆதரவு கொடுங்க உறவுகளே. இந்த விஷயத்தை நீங்கள் எவ்வளோ கொண்டு போக முடியுமோ கொண்டு போங்க. என்னோடய அனுபவத்தை நான் இப்போ இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். Thank you, bye.